அரசியலை தீர்மானிக்கின்ற சக்தியாக இன்றைக்கு இளைஞர் பெறும் ஆற்றல் அந்நியமாகிக் கொண்டிருக்கிறது. அது ஏதோ கோபாலபுரத்தை நோக்கி வருகிறது என்ற பொருள் அல்ல. கோபாலபுரத்தை நோக்கி வருகிறது சொன்னால் உங்கள் கோட்டை கொத்தளங்களை இடித்து நொறுக்குவதற்கான அணியமாக இருக்கும். அது செந்தமிழ் சீமான் தலைமையிலான படை செஞ்சாறு கோட்டையிலே அவரை அமர்த்துகின்ற படையாகத்தான் இருக்கும். யோசித்து பாருங்கள், ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் என் அன்புக்குரிய சகோதரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அவருடைய கடந்த காலம் என்னவாக இருக்கட்டும், ஆனால் பௌத்தம நெறியை ஏற்றுக்கொண்டு இதுகார வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இனி வாழ்கின்ற வாழ்க்கை நேர்மையாக சத்தியத்தின் வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதற்காக மக்களை அணியப்படுத்தி அரசியல்படுத்தி பௌத்தத்தை சொல்லி தமிழ் தேசிய அரசியலை சொல்லி திராவிடத்துக்கு எதிரான அரசியலை விதைத்தார் என்பதற்காக அன்றைக்கு மணல்மேடு சங்கரை கொண்டவர்கள், சென்னையிலே ஆரிய சங்கரான் என்கின்ற ஒரு போராளி திராவிடத்தை எதிர்த்தவர். அன்றைக்கு எழுபதுகளிலே கருணாநிதி தலைமையிலான காவல்துறை அடையாளம் தெரிய பணமாக திண்டிவனத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டு நள்ளிரவில் திரும்பி வருகிற போது லாரி விட்டு அடித்து சாகடித்தீர்கள். ஆக ஜனநாயக குரல்களை எடுக்கிற போதெல்லாம் ஒன்று, நீங்கள் ஜனநாயகம் பேசுவீர்கள், ஜனநாயக பேசுடைய குரல்களை நசுக்குவீர்கள், எல்லாம் அடித்துக் கொள்ளுவீர்கள், கொன்று விடுவீர்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொள்ளுகிறீர்கள், கொன்றிருக்கிறீர்கள். இது போலீசுக்கும் காவல்துறைக்கும் அரசுக்கும் தெரியவில்லை, தெரியாது என்று சொன்னால் அபத்தம் என்று சொல்கிறேன். இல்லை என்று சொன்னால் உங்கள் உளவுத்துறையும் காவல்துறையும் தோற்றுவிட்டது என்று ஒத்துக்கொள்ளுங்கள். எங்களுக்கான தீர்வை, ஆம்ஸ்ட்ராங் நீதிக்கான தீர்வை பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் தமிழ் பிள்ளைகளும் அதற்கான நீதிக்கான விலையை வெகு விரைவில் தருவார்கள். இன்னைக்கு நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம் அதற்கான தீர்வு வரும் என்று. நாங்கள் எல்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறோம். ஆனால் மக்களை அணியப்படுத்தி இந்த நீதிக்கான போராட்டத்தை ஜனநாயக வழியிலே போராடுகிற போது அவர்